நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்குங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சுக்கிர பகவான் எந்த நிலையிலும் இந்த இரண்டு பாவகங்களோடு மட்டும் கூடக்கூடாதுங்க. பாவகங்கள் இருக்கு, ஆனால் மிக முக்கியமாக இந்த இரண்டு பாவகரத்தோடு இணையவே கூடாது. அதிலும் ஒரு சேர இணையும் போது அதனுடைய தன்மை என்பது சிறப்பான தன்மையாக இருக்காது. ஏன் அப்படி நம்ம சொல்றோம்? நான்கு கிரகங்கள் ரொம்ப வலிமையாக ஒரு ஜாதகத்தில் இருக்கணும். அதாவது ஒளி கிரகங்கள்னு சொல்லும்போது என்னென்ன? சூரியன், சந்திரன், அதற்கு அடுத்த நிலை குரு, சுக்கிரன். குருவின் ஒளியை போல் பாதி மடங்கு, ஐம்பது சதவீத மடங்கு ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் எது? பிரகாசமான கிரகம் எது அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் எதையெல்லாம் கொடுக்க கடமைப்பட்டவர்? நல்ல மனைவி, அழகான மனைவி, நல்ல மனைவி, நல்ல இல்லறம், நல்ல தாம்பத்திய சுகம், வீடு, அழகான வீடு, நல்ல வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கைங்க. லௌகீக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, ஆடம்பரமான வாழ்க்கை. நிறைய பேருக்கு அந்த ஏக்கம் இருக்கும். அவங்களுமே நம்ம எல்லாவற்றுக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஒரு துணிமணி உடுத்திக்க முடியல, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியல அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாருக்குமே இருக்கும். பெரும்பாலும் நல்ல ஒரு வாகனம் நம்மளால் வாங்க முடியல, காலம் ஃபுல்லாக உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் ஒரு நல்ல வீட்டில் நம்மளால் குடியேற முடியல. ஒரு நல்ல இடங்களுக்கு, கேளிக்கை விடுதிகள், நல்ல இடங்களுக்கு சுற்றி பார்த்தல், நல்ல சொகுசு வாழ்க்கை வாழுதல், இது போன்ற விஷயங்கள், ரம்மியமான இடங்கள், அழகான இடங்கள், பெரிய பெரிய கேளிக்கை விடுதிகள், நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை, இது போன்ற விஷயங்கள்லாம் தர்றவர் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். நல்ல செலவாளியாக ஆக்குவார் அவரை. நல்ல செலவாளியாக ஆக்குன்னா அவருடைய ஜாதகத்துல வரவு அதிகமாக இருக்கணும், அப்பதான் அவர் செலவாளியா இருக்க முடியும். அப்ப இது போன்ற அத்தனை விஷயங்களையும் தர்றவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அதுல மிக முக்கியமா பார்க்கும்போது தாம்பத்திய எண்ணம், தாம்பத்திய சுகம் மற்றும் மனைவி, அதாவது ஆண் பெண் இருவருக்குமான அமைப்பு தான் சுக்கிரன். தாம்பத்திய அமைப்புங்கிறது இருவருடைய ஜாதகத்திலுமே ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் சுக்கிரன் நன்றாக தான் இருக்கணும்.
அப்ப இந்த சுக்கிரன் ஒரு அற்புதமான நிறைய நல்ல சொகுசாய் நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல பலம் பொருந்தி இருக்கணும். பலம் பொருந்தி இருக்கணும்னா என்னங்க சார் அப்படின்னா, அந்த கிரகம் ஆட்சி உச்சம் மட்டும் அல்ல, அந்த கிரகம் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும். பாவத்துவம் என்பதுதான் முக்கியம். பலன் எங்கே இருக்கு? ஒரு கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா அல்லது பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதில் தான் பலன் உள்ளது. அப்ப அந்த கிரகம் எந்த நிலையில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். சுக்கிரனை சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எந்த நிலையிலும், அதாவது நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, சுக்கிரன் நீச்சமாயிட்டாரு, சுக்கிரன் நீச்சமாயிட்டாரு, அப்ப அவருக்கு தேவையான அமைப்பு கிடைக்காதா? கிடையாது. சுக்கிரன் நீச்சமானாலும் அவர் மேலும் பாவத்துவம் அடையக்கூடாது. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகிக்கு தேவையான அமைப்பை அவர் தந்தே தீருவார். அதே நேரத்தில் அவர் மேலும் பாவகிரகத்தினுடைய சேர்க்கை பெற்றுவிடக்கூடாதுங்கிறதா நீங்க பாயிண்டா வரணும். அந்த அமைப்புல தான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது பாவகிரகம்னு சொல்லும்போது நம்ம என்னென்ன கிரகங்கள்லாம் பொதுவாக பாவகிரகம்னு சொல்றோம்? ராகு கேது இரண்டையும் பாவகிரகம்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது முழு பாவி சனி, முக்கால் பாவி செவ்வாய். மிக முக்கியமா ஜோதிடத்துல இந்த நான்கு கிரகங்கள்ல பாவகிரகங்கள்னு சொல்றோம். இந்த நான்கு கிரகங்கள் பொதுவாக சேரக்கூடாது என்ற அப்படிலாம் சொல்றோம். அதே நேரத்தில் பாவகிரகம் நம்ம சொன்னாலும் கூட இதுல மிக முக்கியமான பாவகிரகங்கள், அது சுக்கிரனோடு மிக நெருக்கமாக எந்த நிலையிலும் இந்த இரண்டு கிரகம் இணையக்கூடாது. சுக்கிரனோடு எந்த எந்த இரண்டு கிரகம் ரொம்ப கடுமையாக இணையக்கூடாது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, மிக முக்கியமா பார்க்கும்போது சனிங்க. சனி சுக்கிரனோடு நெருக்கமாக இணைந்தாலோ அல்லது சனி சுக்கிரனை பார்த்தாலோ அந்த இடத்துல திருமணம் சமான விஷயங்கள்ல தாமத திருமணம், தாமத தாம்பத்திய அமைப்பு, அல்லது திருமணமாகி தாம்பத்திய எண்ணங்களிலே சிறப்பில்லாத நிலைப்பாடு. சனி எந்த நிலையிலும் சுக்கிரனோடு இணையவே கூடாது. சுக்கிரனுடைய வீடுகளை சனி பார்க்கக்கூடாது. சுக்கிரனுடைய வீடுகளை சனி பா சுக்கிரனுடைய வீடுகள் என்னென்ன? துலாம் மற்றும் ரிஷபம். இது போன்ற வீடுகளோடு சனி தொடர்பு கொள்ளக்கூடாது. சுக்கிரனோடு சனி எந்த நிலையிலும் இணைவது என்பது, சுக்கிர சனினா என்னங்க? சனி எந்த விஷயத்தை என்ன பண்ணுவாரு? மந்தப்படுத்துவார், மந்தப்படுத்துவார், தாமதப்படுத்துவார். அப்ப சுக்கிரனோடு இணையும் போது தாமத திருமணம், தாம்பத்திய எண்ணங்களிலே ஒரு மந்த நிலை, இது போன்ற விஷயங்களை கொடுப்பார்.
இந்த இந்த அமைப்பெல்லாம் சனி தருவார். அப்ப ஒரு முக்கியமான பாவகரம் எதுனா சுக்கிரனோடு சனி இணையக்கூடாது. அதற்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான, அதாவது இந்த இரண்டு கிரகம் சொல்லும்போது இன்னொரு முக்கியமான பாவகிரகம் எது அப்படின்னா அது ராகு தாங்க. சுக்கிரனோடு மிக நெருக்கமாக ராகு கூடினால் தாம்பத்திய எண்ணங்கள்ல பிரச்சனைகள் வரலாம். ஆனா எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருக்கு, விதிவிலக்குகள் இருக்கு. ஜோதிடத்துல விதிகளை விட விதிவிலக்குகளே அதிகம். சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கின்றார், ராகு தசை நடப்பிலே இருக்கின்றது, நல்ல விஷயம். இந்த இடத்துல ராகு சுக்கிரனை போல செயல்பட்டு நிறைய நல்ல அமைப்புகளை தருவாருங்கிறது பாயிண்டா வரும். சுக்கிரனோடு ராகு இணைந்திருக்கின்றார், சுக்கிரனோடு சனியும் சேருகின்றார். ஒரே நேரத்துல சுக்கிரனோடு ராகு சனி இரண்டு கிரகம் தொடர்பு கொள்ளுது. இந்த இடத்துல தான் மிக கடுமையான பாதிப்பை சுக்கிரன் அடைகின்றார். ஆனால் சுக்கிரனோடு கேது இணைவது என்பது குற்றமில்லை. சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது மங்கள யோகம், பிருகு மங்கள யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி தருகின்றார். சுக்கிரனோடு செவ்வாய் மட்டும் இணையணும், சனி பார்க்கக்கூடாது. சுக்கிரனோடு கேது மட்டும் இணையணும். சுக்கிரனோடு கேது இணைந்து சனியும் இணைவது தவறு. அப்ப எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருக்கு. சுக்கிரனோடு சனி இணைந்திருக்கின்றாருங்க சார், ஆனாலும் ஒரு குருவின் பார்வை. சுக்கிரனோடு ராகு இணைந்திருக்கின்றார் சார், ஆனாலும் ஒரு குருவின் பார்வை நிவர்த்தி. சுக்கிரனோடு பாவர்கள் இணைந்திருந்தாலும் எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருப்பது போல அந்த இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை ஆகி அது வந்து ஒரு குருவின் பார்வையில் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அந்த இடத்துல அது ஒரு நிவர்த்தியானது ஏற்படுகின்றது என்று நம்ம சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல தாமதமான திருமணம் அமைந்தாலும் நல்ல திருமணமாக, அற்புத திருமணமாக, நீடித்த திருமணமாக அமையும். என சுக்கிரன் சனி சேர்ந்திருந்தாலும் ஒரு குருவின் பார்வை, ஒரு சந்திர அதியோகம். சுக்கிரனோடு சனி சேர்ந்திருக்கின்றார், ஒரு சந்திர அதியோகம் எல்லாவற்றிற்கும் விதிவிலக்காக வரும். அப்ப இது போன்ற அமைப்பு இருக்கின்றதா என்று சீர்தூக்கி பாருங்க. அப்ப சுக்கிரன் எந்த நிலையிலும் இந்த இரண்டு பாவகரன் சொல்லும் போது சனி ராகுவினுடைய தொடர்பை ஒரு சேர பெறுவது சுத்தமாக சரியில்லாத அமைப்பு. ஆனால் சுபத்துவம் அதற்கு விதிவிலக்காக வரும் அப்படிங்கிறது நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.